ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மஹாபெரியவா சரணம். நமஸ்காரம். நான் உங்கள் சவிதா முரளிதர். மீண்டும் இந்த காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு காணொளியும் மிக மிக பிரத்யேகமானது அப்படின்னு நான் சொல்றது வந்து சத்தியம். ஏன்னா இந்த காணொளியில வந்து நம்மளுடைய ட்ரஸ்ட் ஸ்மார்ட் ஸ்ரீ மகாபெரிவர் அருள் ட்ரஸ்ட் மூலமாக அதன் மூலமாக பயன்பெறும் ஒரு பக்தரை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவர் வந்து நவீன் அப்படிங்கிற பேர் ஊர்ல ஒரு இளைஞர், person who has promise of whole life. இதை நான் கண்டிப்பா சொல்ல முடியும், அவர் லைஃப்ல ரொம்ப நல்லா வருவார்னு. ஏன்னா மகாபெரிவருடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நம்முடைய அற்புத ஆசான் GR மாமா மூலமா இவருக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. சோ இன்னைக்கு நம்ம நவீனோட இன்டர்வியூ பண்ண போறோம். நமஸ்காரம் நவீன்.
நமஸ்காரம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்களை இந்த இன்டர்வியூல வந்து நம்ம சரணாலயம் சேனல் டிவோட்டிஸ் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு உங்களை பத்தி ஒரு பிரீஃப் பேக்ரவுண்ட், உங்க பேரு, உங்க பேரு நவீன் எல்லாருக்கும் தெரியும்.
Thank you.
உங்களுடைய ஃபேமிலி பத்தி சொல்லுங்க.
என்னோட பேரு நவீன். என்னோட அப்பா ஆட்டோ டிரைவர் தான்.
ஓகே.
அப்புறம் என்னோட அம்மா வந்து சமையல் வேலை செய்யறாங்க.
சரி.
நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன். BE EEE KSG college of டெக்னாலஜியில் படிக்கிறேன்.
ஓகே.
இப்போ சிக்ஸ்த் செமஸ்டர் ஆன் கோயிங் இருக்கு.
ஓகே.
நெக்ஸ்ட் இயருக்கு வந்து எனக்கு ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு டெட்லைன் வந்துச்சு. அதனால நான் என்னோட அங்கிள் கிட்ட நான் கேட்டேன்.
சரி. அவங்க பேர் என்ன?
அங்கிள் சரவணன்.
அங்கிள் பேர் என்ன?
அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து GR மாமாவோட சீடர்கள் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
அவங்க மூலியமா வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் எனக்கு கிடைச்சது.
நீங்க நேர்ல போயிருக்கீங்களா சரணாலயத்துக்கு?
GR மாமாவை பார்க்கறதுக்கு. போயிருக்கேன், வந்திருக்கேன்.
ஓகே ஓகே, சரி சரி.
அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி வந்து GR மாமா கிட்ட பேசி அவர்கிட்ட அருள் வாங்கி அவர் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க.
சரி.
சரி, அதுதான் என்னோட.
சரி. சோ உங்களுக்கு வந்து உங்களுடைய அங்கிள் வந்து அவங்களுக்கு யார் மூலமா தெரிஞ்சது சரணாலயம்?
அவங்க சரணாலயத்துக்கு விசிட் அவங்களோட அடிக்கடி விசிட் பண்றவங்க அவங்க.
சரி, அவங்களும் சென்னையில தான் இருக்காங்க இல்லையா?
ரிலேட்டிவ்ஸ். ஆமாங்க, இங்க துரைப்பாக்கம்.
ஓகே, சரி சரி. ஓகே. சோ உங்களுக்கு வந்து இந்த சரணாலயம் மூலமா உங்களுக்கான ஒரு ஹெல்ப் கிடைக்கும்னு சொன்னதுல இருந்து நீங்க வந்து பார்த்து பேசினது வர உங்களுடைய இந்த சரணாலயத்துடைய அணுகுமுறை, GR மாமா வந்து உங்ககிட்ட எப்படி பேசினாரு என்ன அப்படிங்கிற அந்த உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். நான் இதை ஏன் கேட்கறேன்னா, வேர்ல்டு பூரா டிவோட்டிஸ் வந்து குரு பூஜை பண்றாங்க மாமா சொல்லி. அதுல நிறைய பேர் மாமாவை நேர்ல பார்த்தது கிடையாது.
அவங்க கிட்ட பேசினது கூட கிடையாது. இமெயில் மூலமா அவங்களுக்கு உத்தரவு வரும், அந்த டவுட்ஸ் கேட்பாங்க. ரொம்ப ஒரு சிலர் வந்து போன்ல பேசியிருக்காங்க, ஒரு சிலர் நேர்ல வந்து பார்த்திருக்காங்க. அதனால நீங்க நேர்லயே சரணாலயத்துக்கு போய் மாமாவை பாக்குற ஒரு லக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால கேக்குறேன், உங்களோட மாமாவோட அணுகுமுறை உங்களுக்கு எப்படி இருந்தது?
உள்ள போனோடனே அவங்க காலில் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்பயே அவங்களுக்கு வந்து என்னை பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு நான் எப்படி எந்த கஷ்டம். அவங்க வந்து ஓப்பனா வந்து ஹெல்ப் பண்றேன், நான் பண்றேன்ப்பா, நீ படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா சூப்பரா பேசினாங்க. நல்லா ஆசீர்வாதம் பண்ணி நல்லா அனுப்புனாங்க.
சரி
கண்டிப்பா நீ நல்லா வருவேன்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்ரீ மகாபெரிவர் அருள் ட்ரஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து வேர்ல்டு பூரா வந்து மாமா மகாபெரிவர்கிட்ட உத்தரவு வாங்கி குரு பூஜை பண்றாங்க. அந்த குரு பூஜை பண்ற டிவோட்டிஸ் அவங்களோட லைஃப்ல அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட், அந்த பிரார்த்தனைகள் அதெல்லாம் வச்சு மாமாவை நிறைய பேர் நான் சொன்ன மாதிரி பார்த்தது கூட கிடையாது. ஆனா மாமா மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு மரியாதை, அந்த ஒரு ஹோப், நம்ம ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஹோப், மாமா நம்ம எல்லாருக்கோசரம் பண்ணிக்கிற ப்ரேயர்ஸ் இதெல்லாம் மனசுல வச்சுட்டு அவங்க நிறைய திரவிய சகாயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ட்ரஸ்ட்டுக்கு. சோ அது மூலமா மாமா வந்து நம்ம யாருக்கெல்லாம் பெரியவரோட உத்தரவு வருதோ அவங்களுக்கெல்லாம் இது இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சோ நம்ம இந்த வீடியோ எடுத்ததே நம்மளுடைய சரணாலயம் சேனல்ல இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணி அந்த டிவோட்டிஸ்க்கு எல்லாமும் தெரியும் நம்ம கொடுக்குற ஒரு டொனேஷன் அப்படிங்கிறது ஒரு நல்ல காரியத்துக்கு யூஸ் ஆகுது, ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கிறதுக்கோசரம் அப்படின்னு அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. சோ அதனாலதான் இந்த இது இருக்கிறோம். நீங்க வந்து இந்த மகாபெரிவா டிவோட்டிஸ் எல்லாரும் இதை பார்த்துட்டு இருக்கிற டிவோட்டிஸ்க்கு என்ன மெசேஜ் சொல்ல வரீங்க?
GR மாமா வந்து உண்மையான பிரார்த்திச்சு அவர்கிட்ட வந்து கஷ்டம் இது வந்து கேட்டாங்கன்னா அவர் கண்டிப்பா வந்து அதுக்கு சொல்யூஷன் தருவாரு. கிளியரான சொல்யூஷன். மனசுல எது வந்து நினைச்சிட்டு வந்தாலும் அந்த இடத்துல அந்த கஷ்டமும் எல்லாமே தீர்ந்துரும். கண்டிப்பா எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும். எல்லாரும் வந்து பிரார்த்திங்க. நன்றி.
So sweet. ரொம்ப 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 thanks உங்களோட இந்த டைம் கொடுத்ததுக்கு. நாங்க வந்து இதை பார்த்துருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கோசரம் பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஸ்பெஷலா ப்ரே பண்ணி அவங்களோட பிளெஸிங்ஸ், பெஸ்ட் விஷஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. நாங்களும் சரணாலயம் சார்பா உங்களுக்கு எங்களுடைய குட் விஷஸ் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசினதுல.
நன்றி.
ரொம்ப thanks, ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி.
அற்புத ஆசான் GR மாமா அவர்களின் பாதங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகா பெரியவா சரணம்.